நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய வைத்திலிங்கம் அவர்கள் பாராளுமன்றத்தில் கேள்வி கேட்டார். புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து கொடுப்பதற்கான நடவடிக்கை மத்திய அரசு எடுத்திருக்கிறதா என்று கேட்டார். அதற்கு மிக தெள்ள தெளிவாக மத்திய உள்துறை இணையமைச்சர் அவர்கள் புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து கொடுக்க முடியாது என்று தெளிவாக கூறிவிட்டார். முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியுடன் அவர் கூட்டணி சேருவதற்கு காரணம் மாநில அந்தஸ்து மத்திய அரசிடமிருந்து பெறுவதற்காகத்தான் என்று தெள்ள தெளிவாக கூறினார். அவருடைய தேர்தல் அறிக்கையிலும் கூறியிருந்தார். நான்கு ஆண்டுகள் கடந்து விட்டன. முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் நித்தி ஆயோக் கூட்டத்தில் நான்கு ஆண்டுகளாக தொடர்ந்து கலந்து கொள்வதில்லை.